அனைவருக்கும் வணக்கம். பீக்கிங்காக பெரட்டல் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ரொம்ப எலசானது. இது எலசாகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் தோல்லாம் எடுக்கவே அவசியம் இருக்காது. முத்தில் இருந்தால் மட்டுமே எடுக்கலாம். இதில் வந்து மருத்துவ குணம் நிறைய இருக்குங்க. இது ஒன்று மட்டும் தான் முத்தில் இருக்குது. இதை மட்டும் லைட்டாக தோலை செதுக்கிட்டு அப்படியே க்ளீனாக அப்படியே கட் பண்ணிக்கலாம். அந்த எல்சால் தோல்லாம் எடுக்கவே தேவையில்லை. அதில் அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. அப்படியே வந்து இதை வந்து இன்றைக்கி ஒரு பெரட்டல் செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்ப எலசு. இந்த லாஸ்ட்டில் கொஞ்சம் கட் பண்ணிடலாங்க. அடுத்து இந்த லாஸ்ட் பகுதி கொஞ்சம் கட் பண்ணலாம். இது அப்படியே கட் பண்ணிக்கலாங்க, எதுவும் செய்ய தேவையில்லை. இது ஒன்று மட்டும் தான் முத்தில் இருக்குங்க. இந்த லாஸ்ட் பகுதி லைட்டாக கொஞ்சம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு அதில் வந்து தோல் செதுக்கிறதுல வந்து லைட்டாக தோலை எடுத்துடலாம். ஓகேங்களா? இது ஒன்று தான் முத்தில் இருக்குது. வேறு எல்லாமே எலசு தாங்க. வேறு எதையுமே நம்ம தோல் எடுக்கவே தேவையில்லை. லைட்டாக எடுத்தாச்சு, இவ்வளோ தாங்க இப்போ போதும். மற்ற எல்லாமே வந்து இந்த லாஸ்ட் பகுதி, இந்த காம்பு பகுதி கொஞ்சம் எடுத்தால் போதுங்க. இந்த லாஸ்ட்டில் இந்த காம்பவுண்ட் லைட்டாக நார் இருக்கும். அந்த நார் வந்து எடுத்துடலாம் கத்தியில் லைட்டாக. இல்லைங்களா? இது போல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு எல்லாமே அலசாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இவ்வளோ தாங்க. இந்த காம்பு பகுதியில் வந்து லைட்டாக அந்த மேலே நார் கொஞ்சம் இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் உரிச்சாலே வந்துடும் பாருங்கள். அப்படியே சும்மா லைட்டாக அந்த கத்தியில் பிடிச்சி உரிச்சாலே இந்த நார் வந்துடும். இவ்வளோ தாங்க. மற்றதுக்கு நாரே கிடையாது. இவ்வளோ தாங்க. இப்போ வந்து இதை நல்லா க்ளீனாக கட் பண்ணிக்கலாம். இது அலசுக்கெலாம் வந்து நார் எடுக்க அவசியமே இருக்காது. அது நார் கூட அவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது. முத்தில் இல்லாததால் நம்ம நார் அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எப்படி கட் பண்ண போகிறோம் பாருங்க. அலசு தான் இது. அப்படியே ரெண்டாக பொழந்துக்கலாங்க. ரெண்டாக பொழந்துட்டு அப்படி மறுபடியும் இன்னும் ரெண்டு நாலாக பொழந்துடணும். பாருங்க, 4 பீஸாக பொழந்தாச்சு. 4 பீஸாக பொழந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிங்க. வந்து சீக்கிரம் வெந்துடும், லேட்டெல்லாம் வேகாது. உங்களுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக கட் பண்ணிங்க. இதே போல் வந்து எல்லாத்தையும் க்ளீனாக வந்து இந்த நார் முதல்ல நார் நமக்கு இல்லை. ஓகேங்களா? இது போல் வந்து எல்லாத்தையுமே க்ளீனாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு நீ சூப்பரான ஒரு ரெசிபி செய்கிறோம். இது பீக்கிங்காக பெரட்ட போகிறோம். பெரட்டலுக்கு வேர்க்கடலை க்ளீனாக வறுத்தடலாம். வறுத்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு மிளகாய் போட்டு க்ளீனாக அரைச்சி வச்சிடலாம். இந்த வேர்க்கடலை கூடவே அந்த மிளகாய் காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த மிளகாய் கூட சேர்த்து க்ளீனாக வந்து வறுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் பீக்கங்காய் வந்து நீங்கள் பெரட்ட போகிறோங்க. பீக்கங்காய் வந்து க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவுக்கு சைஸ் கட் பண்ணி வச்சுங்க. வெங்காயம், வேர்க்கடலை வந்து மல்லாட்டை பயிர் நல்லா வறுத்துட்டு தோல் எடுத்துகிட்டு மிளகாய் போட்டு அது கூட கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். நைஸாக எல்லாமே உப்பு, கருவேப்பிலை, கடுகலப்பு, இடித்த பூண்டு, கொத்தமல்லி, இவ்வளோ தாங்க. இதை வச்சு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போது அவங்க எண்ணெய் ஊற்றியாச்சு.
அப்புறம் எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு அப்புறம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டுடலாம். பாருங்க, இடித்து பூண்டு போட்டுடலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? பாருங்க, வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த பீக்கங்காயை அதில் போட்டுடலாம். பீக்கங்காயில் போட்டு நல்லா அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதிலே வந்து தண்ணி கொஞ்சம் தண்ணி ஈர்ச்சத்து இதிலே வந்து ஈரச்சத்து நிறைய இருக்குது. அப்படியே தண்ணி ஊற்றாலும் ஓரளவு ஃப்ரை பண்ணுங்கள். தண்ணி பத்தலை தேவைப்பட்டால் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். இந்த வேக வேக அதிலே தண்ணி வந்து இறங்கும். அது நம்ம தண்ணியை ஊற்றுறது தேவை இருக்காது. அக்கஸ்மாத் தேவைப்பட்டால் ஒரு அரை கிளாஸ் மட்டும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு தானாகவே தண்ணியில் வந்து க்ளீனாக வந்து இதில் இறங்கும். நல்லா ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. நம்ம தண்ணியே இல்லாமல் தான் செய்ய போகிறோம். தண்ணியே தேவை இருக்காது. தேவைப்பட்டால் மட்டுமே ஒரு அரை கிளாஸ் ஊற்ற போகிறோம். ஓகேங்களா? அப்படியே கலவை விட்டே இருங்க நல்லா. அப்புறம் தண்ணியே ஊற்றலை, தண்ணி ஊற்றாமலே போயிட்டு வரோம். க்ளீனாக ஃப்ரை ஆகிட்டு வருது. நம்ம தண்ணி இதுக்கு தேவையில்லை. ஈர் சத்து பாருங்கள், இதிலே தண்ணி நிறைய இருக்குது. தண்ணி ஊற்றாமலே நல்லா அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து உப்பு கரெக்டாக செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை வந்து மிளகாய் போட்டு நல்லா வறுத்து வச்சுக்கோம். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டு கலக்கி எடுத்துட்டா சுவையான வேர்க்கடலை பீக்கங்காய் ரெசிபி ரெடி ஆகிடும். ஓகேங்களா? அப்படி நல்லா வேகட்டும். பாருங்கள், தண்ணியை ஊற்றாமல் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து வேர்க்கடலை வந்து போட்டு அப்படியே கலக்கிட்டு அப்படியே எடுத்துடலாம். ஓகேங்களா? பாருங்க, நல்லா வெந்திருக்கு. லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை ஒரு 5 இல்லை 6 டீஸ்பூன் போட்டுடலாம். மிளகாய் போட்டு வறுத்துருக்கோம். இப்போ கலந்து பார்க்கலாம். பத்தெல்லாம் மறுபடி சேர்த்துலாம். மறுபடி இருக்குது, மறுபடி பத்தெல்லாம் மறுபடி சேர்த்துலாம். இவ்வளோதாங்க. தண்ணியே ஊற்றாமல் சுவையான பீக்கங்காய் வேர்க்கடலை போட்டு சூப்பரான ரெசிபி செஞ்சிட்டோம். வேர்க்கடலை பத்தலை, இன்னும் கொஞ்சம் போட்டு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு அப்படியே கலந்துக்கிட்டுனா இப்போ கேஸ் ஆஃப் பண்ணுறேங்க. ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு வேறு பவுல் சேஞ்ச் பண்ணுறோங்க. இவ்வளோ தாங்க சுவையான பீக்கங்காய் வேர்க்கடலை பெரட்டல் சூப்பர் ரெடி பண்ணிட்டோம். அந்த முத்தில் இருக்கிற நாரை மட்டும் எடுத்துங்க, வேறெல்லாம் நாரெலாம் எடுக்கவே கிடையாது. ஏன்னா ரொம்ப எலசெல்லாம் ரொம்ப அருமையான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் தண்ணியே ஊற்றாமல் செஞ்சுருக்கோம். சூப்பராக போயிட்டுருக்கோம். இவ்வளோ தாங்க. ஒரு பவுல் மாற்றிக்கலாம். அப்படியே ஆறணும்னா சூப்பராக சாப்பிடலாம். உப்பு பார்த்தேன், உப்பு லைட்டாக கம்மி வந்து உப்பு போடாச்சு. காரம் வேர்க்கடலை வந்து போட்டிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு முறை இந்த உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கலாம். சூப்பர் டேஸ்ட், அருமையாக அருமையாக காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக போட்டிருக்கோம். இதே போல் பீக்கங்காய் வேர்க்கடலை ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். Thank you for வாட்சிங். இந்த பீக்கங்காயில் என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கலாங்க. பீக்கங்காய் இதயத்திற்கு நல்லது. பீக்கங்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. மேலும் இது வைட்டமின்கள் சி மற்றும் ஏ ஆகியவற்றின் நல்ல மூல ஆதாரமாகும். பீக்கங்காய் எவ்வாறு சமையல் பயன்படுத்தலாம்? காய்கறிகளை பச்சையாகவோ சாப்பிடும்போது உடல் ஊட்டச்சத்துக்கள் மிகவும் எளிதாக கிடைக்கின்றன. மற்றவை சமைத்து சாப்பிடும்போது உடல் மூலம் உறிஞ்சப்படுத்துகின்றன என்று ஊட்டச்சத்து நிபுணர்கள் கூறுகிறார்கள். பீக்கங்காய் சால், பீக்கங்காய் கறி, பீக்கங்காய் பொரியல் ஆகியவற்றை சாப்பிடலாம். பீக்கங்காயில் உள்ள பல ஊட்டச்சத்துக்களும் சமைக்கும்போது ஆவியாக வெளியேறி போகும். எனவே பீக்கங்காய் தண்ணீரை பயன்படுத்தி கறிகளை அதிக நேரம் சமைத்து தவிர்க்கவும். குறிப்பாக உடலுக்கு தேவையான வைட்டமின்கள் பெற பீக்கங்காய் உதவுகிறது என்று ஊட்டச்சத்து நிபுணர் கூறுகின்றனர். பீக்கங்காயில் இருக்கும் பல நன்மைகள் குறித்து உடலில் வீக்கத்தை குறைப்பதில் இருந்து எடை இழப்புக்கு உதவுவது வரை பீர்க்கங்காய் உணவில் சேர்த்து பல நன்மைகளை தருகிறது. பீர்க்கங்காய் வைட்டமின் சி, இரும்பு, மெக்னீசியம், ரிபோஃப்ளேவின், தியாமின் மற்றும் தாதுநாகம் ஆகிய சத்துக்கள் கொண்டது. இது உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவுகிறது. பீர்க்கங்காய் இரும்பு மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றின் மூலமாகும். இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்பு மற்றும் பீட்டா கரோட்டின் அதிகம் உள்ளது. இது கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது கல்லீரல் ஆகியவற்றை சரி செய்கிறது. கல்லீரலை நச்சுத்தன்மையில் இருந்து விடுவிக்கவும் ஆல்கஹால் போதையிலிருந்து நம்மை விடுவிக்கவும் உதவுகிறது. பீர்க்கங்காய் உடலில் இருந்து நச்சு அழிவுகள், ஆல்கஹால் நச்சுக்களை அகற்ற உதவுகிறது. உடலில் கொழுப்பு குவித்த தடுக்கவும் உதவும் என்பதால் கல்லீரல் செயல்பாட்டின் இது அற்புதமாக கருதப்படுகிறது. பீர்க்கங்காய் கோடையில் அதிகப்படியான உடல் வெப்பத்தை குறைக்க உதவுகிறது. இது பல நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. Ridge.gourd பீர்க்கங்காய் என்பதால் நமது உடலுக்கு எவ்வளவு நன்மைகளா? பீர்க்கங்காய் மலச்சிக்கல் தீர்க்கவும், உடல் எடை குறைக்கவும், இரத்த சர்க்கரை நிவர்த்தியாக்கவும் உதவுகிறது. மேலும் இது குறித்த நன்மைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். பீர்க்கங்காய் சிறந்த கோடைகால காய்கறியாகும். பீர்க்கங்காய் சுரைக்காய் குடும்பத்தை சேர்ந்த இதில் நார்ச்சத்து, வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, இரும்பு, magnesium, vitamin B6, potassium, சோடியம், தாதுநாகம், தாமிரம் மற்றும் செலியம் ஆகியவற்றின் ஒருங்கிணைந்த உணவாகும். பீர்க்கங்காய் அதிக நார்ச்சத்து மற்றும் நீர்ச்சத்து நிறைந்த காய் ஆகும். இது மலச்சிக்கல் பிரச்சனை எளிதாக்கும். பீர்க்கங்காய் உங்கள் இரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த உதவும். பீர்க்கங்காய் உடலில் இருக்கும் நச்சு கழிவுகளை அகற்றில் எச்சைகளை அகற்ற உதவும். உடலில் கொழுப்பு குறைத்து தடுக்க உதவும் என்பதால் கல்லீரல் செயல்பாட்டுக்கு இது அற்புதமாக கருதப்படுகிறது. பீர்க்கங்காய் கோடைகால அதிகப்படியான உடல் வெப்பத்தை குறைக்க உதவுகிறது. இது பல நோய்களை தடுக்க உதவுகிறது. ஊட்டச்சத்து நிபுணர். உடலில் வெப்பம் மற்றும் வறட்சி அதிகமாக இருப்பதால் உடலில் இருந்து அதிகப்படியான நீர் இழப்பு ஏற்படுவதால் பீர்க்கங்காய் அதன் சரி செய்ய உதவுகிறது. ஓகே வேர்களே, பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இந்த பீர்க்கங்காயில் வந்து அதிகமான நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கிறதால அடிக்கடி இந்த பீர்க்கங்காயை பயன்படுத்தும். இவ்வளோ ஒரு நன்மைகள் நிறைய நிறைஞ்சிருக்கு. ஓகே வாஸ்,
நீங்கள் சாப்பாடு பாருங்கள். பீக்கங்காய் பிரட்டல், முருங்கைக்கீரை பிரட்டல், பிரண்டை ஹெல்த்தியான துவையல், மாங்காய் தொக்கு. இது வச்சு ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு. நீங்கள் அப்படியே சூப்பராக சாப்பிட்லாம். ஓகே.